வணக்கம் நண்பா, நான் உங்கள் சந்தோ. நண்பா, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னா, தக்காமலை கிராமத்தில் இருக்கிற, அதாவது எங்கள் ஊரில் இருக்கிற சறுக்கும் பாறைக்கு தான் வந்திருக்கோம். அதாவது ஸ்லைடிங் ராக், அதுக்கு தான் வந்திருக்கோம். நம்ம பசங்க விளையாட போகிறாங்க. அது ஒரு அழகான பாட்டு காமிக்க போகிறேன், பார்க்கலாமா கைஸ்? வாங்க கைஸ்.
வெயிலோடு விளையாடி வெயிலோடு உறவாடி வெயிலோடு மல்லு கட்டி ஆட்டம் போட்டோமே.
நெண்டூரு நரிவூரு கருவேலங்காட்டோரம் தட்டானை சுத்தி சுத்தி வட்டம் போட்டோமே.
பசி வந்தா குருவி முட்டை தண்ணிக்கு தேவங்குட்ட பறிப்போமே சோழ தட்ட. புழுதிதான் நம்ம சட்ட, புழுதிதான் நம்ம சட்ட. வெயிலோடு விளையாடி வெயிலோடு உறவாடி வெயிலோடு மல்லு கட்டி.